நியூஸ் டைம் நேயர்களுக்கு வணக்கம். பெங்கல் புயல் காரணமாக மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மழை நீரானது தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் சன்னதி வீதி முன்புள்ள ஆற்றங்கரையோர வீடுகளில் உள்ள சுவர்கள் விரிசல் ஏற்பட்டதால் அப்பகுதியில் வசித்து வந்த குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்த நிலையில் செய்தி அறிந்து அங்கு சென்ற வட்டாட்சியர் உதயகுமார் தலைமையிலான வருவாய்த்துறை நிர்வாகத்தினர் அப்பகுதியில் 24 வீடுகளில் குடியிருந்த பொதுமக்களை அழைத்து வந்து விருத்தாசலம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள தற்காலிக கட்டிட முகாமில் தங்க வைத்துள்ளனர். இந்த நிலையில் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டியை திமுக நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்டோர் வழங்கினர். மேலும் பல ஆண்டுகாலமாக சன்னதி வீதி ஆற்றங்கரை ஓரத்தில் வசித்து வரும் மக்களுக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.